அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய அனுஷம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் பிரதோஷம் அன்னைக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது விருச்சிகம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளில் ஒரு ராசி விருச்சிகம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய விருச்சிகம் ராசிங்க. அனுஷம் நட்சத்திரம் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. அது மட்டும் அல்லாது விருச்சிகம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்க வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார திங்கட்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முக்கியமாக வந்து இந்த ஒன்பதாம் இருக்கும் பிரதோஷம் அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து தடைப்பட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி தடைப்பட்டு போயிருக்க விஷயங்கள் அனைத்துமே வந்து நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்கு இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறுவதற்கும் பிரதோஷம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து ராகு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து சிறிதளவில் வந்து உங்களுடைய பிள்ளைகளோட உடல் நலத்தில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்கேஸ் இப்போ ஒரு சில பிள்ளைகளுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் அவங்க உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய பிள்ளைகளோட பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்த்தானமா மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று நான்கு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் பிரதோஷம் ஒரு அற்புதமான நாளாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில பிள்ளைகளுக்கு உங்களுடைய படிப்பில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. அந்த மாதிரி மந்தத்தன்மை காணப்படுது அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணுங்க, அன்னைக்கு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு காலையில் தூங்கி எழுந்த உடனே நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒன்று நீங்கள் குளிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே மனதில் நிற்கும். அதே சமயம் வந்து உங்களால் கோயிலுக்கு போக முடியாத சுச்சுவேஷன் நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தூங்கி எழுந்த உடனே சப்பளங்கால் போட்டு ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை வந்து எவ்வளோ வாட்டி உங்கள் மனசுக்குள்ளே சொல்ல முடியுமோ அவ்வளோ வாட்டி சொல்லிட்டு அதற்கப்புறமா அந்த நாளில் வந்து படிப்ப ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்று நிற்குங்க. நீங்கள் எதிர்பார்த்தோம்னா நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ஒன்பதாம் தேதி வந்து ஒரு நல்ல ஆரம்ப தேதியாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய எதிரிகள் வந்து உங்களுடைய சொந்தக்காரங்களாக ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுடைய உறவினர்கள் இருக்காங்க இல்லைங்களா, உங்களுடைய உறவினர்கள் கிட்ட எந்த அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கீங்களோ அதே மாதிரி மற்றவங்களை பற்றி எந்த ஒரு தவறான விஷயமும் பேசாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய நாளாக நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இது நாள் வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய உறவினர்கள் கிட்ட போயிட்டு ஒரு சில விஷயங்களுக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால அவங்களால ஹெல்ப் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. ஸோ இந்த ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு அதற்கப்புறமா வந்து முழு மனதோட உங்களுடைய ரிலேஷன்ஸ் கிட்டேயோ அல்லது உங்களுடைய நண்பர்களிடையே ஹெல்ப் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கின்ற ஹெல்ப் நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய நாளாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில தாய்மார்கள் இது நாள் வரைக்கும் வந்து குழந்தைகள் வரமில்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை தரிசனம் பண்ணிட்டு அதற்கப்புறமா வந்து நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னாலும் ரெகுலராக டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டே வாங்க தாய்மார்களே. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ ஈன்றெடுப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. அல்லது உங்களுக்கு இயற்கை முறையில் குழந்தைகள் வரம் கிடைக்கல அப்படின்னாலும் செயற்கை முறையில் உங்களுக்கு வந்து அதாவது டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதன் மூலமாக உங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரம் சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும். ஓகேங்களா. மேலும் வந்து இப்போ கேது வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இந்த ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அமர்ந்திருக்காருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து நீண்ட காலமாக வராமல் உங்களுக்கு நிலுவையில் இருக்கு அப்படின்னா அந்த சொத்து உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுவதற்கு இந்த நாள் வந்து ஒரு நல்ல உகந்த நாளாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நம்மளுடைய இந்தியாவுக்கு வந்து பயன்படணும் அப்படின்னு கூடிய ஒரு காரணத்தினாலும் ஒரு சிலர் வந்து மிலிட்ரியில் போயிட்டு ஜாயின் பண்ணணும், அதாவது நம்மளுடைய தாயகத்துக்கு வந்து பெருமை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து மிலிட்ரிக்கு போயிட்டு ஜாயின் பண்ணுவதற்கு நீங்கள் அப்ளை செய்வதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல சிறந்த நாளாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து நீங்கள் இப்போ மிலிட்ரியில் ஜாயின் பண்ணணும்னு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா மிலிட்ரியில் ஜாயின் பண்ணிட்டு நம்மளுடைய இந்தியாவுக்கு வந்து நல்ல பெருமை சேர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ இதுல நிறைய நண்பர்கள் நம்மளுடைய விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் நிறைய நண்பர்களுக்கு வந்து பக்தி வந்து கொஞ்சம் அதிகமாக ஏற்படுங்க. ஏன்னா கேது வந்து பதினொன்னுல இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு பக்தி கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்துவார். ஸோ நீங்கள் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் கடவுள் வழிபாடு பண்ணாதவங்களா இருந்தீங்க அப்படின்னாலும் இனி இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லபடியாக கடவுள் வழிபாடு பண்ணுவீங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக ஒரு சில விஷயங்கள்ல வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து அனைத்து விஷயத்திலுமே வந்து நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய நாளாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான நாளாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சிறிதளவில் அவங்களுக்கு அவ்வப்போது வந்து கண் வலியோ அல்லது பல் வலியோ அல்லது தலை சம்பந்தப்பட்ட வலிகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அவங்களுக்கு இந்த நாள்ல இருந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து விடுதலை பெற ஆரம்பிப்பாங்க. இதன் காரணமாக வந்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் உடல்நிலை நல்லபடியாக முன்னேற்றம் காணும். அது மட்டுமல்லாது அவங்களுடைய மருத்துவ செலவுகளும் கண்டிப்பாக கட்டுக்குள்ள வருவதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான உகந்த நாளாக அவங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ மற்றவங்க வந்து ஒரு சில விஷயங்களை கையில் எடுக்கிறதுக்கு ரொம்பவே யோசனை செய்வாங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இந்த தேதி அதாவது ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் கையில் எடுத்தீங்க அப்படின்னா எப்போ ஏற்பாடுபட்டாது அந்த விஷயத்தை வந்து நல்லபடியாக வந்து முடிச்சிருவீங்க. இது உங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டே சொன்னாங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும். மேலும் வந்து இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ கேது வந்து உங்களுக்கு ரொம்பவே பாசிபிளான இடத்துல இருக்காரு. அதனால உங்களுக்கு சொத்து வந்து கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதே சமயம் இப்போ வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இல்லாத இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய சொத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து இந்த நாள் முழுவதுமே ஒரு நல்ல நாளாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வச்சு அல்லது மணியை வச்சு நீங்கள் வந்து எதனா சூதாட்ட களங்களை இன்வால்வ் ஆனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையில்லாமல் சொத்து இழப்புகள் ஏற்படுவதோ அல்லது வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் இந்த நாளில் வாய்ப்புகள் அதிகம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் தேவையற்ற சூதாட்ட களங்கள் சைடு போகாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிதி இழப்புகளும் ஏற்படாமல் இருக்கும். அதே சமயம் வந்து உங்களுடைய சொத்துக்களும் வந்து எந்த காரணத்தை கொண்டும் உங்களோட கையை விட்டு பறி போகாத ஒரு நல்ல நாள் தான் வந்து இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. அதாவது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து சேமிப்பு திட்டங்களில் பணத்தை முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து சேமிப்பு திட்டங்களை நீங்கள் பணத்தை சேகரி அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே வந்து உங்களுக்கு தக்க சமயத்தில் யூஸ் ஆவதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நல்ல ஆரம்ப நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எதிரிகள் கொஞ்சம் அதிகமாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமாக வந்து உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, உங்களுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு உங்களுக்கு எதிரிகள் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஆல்ரெடி இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுடைய உறவினர்கள் கிட்ட வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய நாளாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து முன்கோபம் சற்று ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது இப்போ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயோ அல்லது உங்களுடைய ஆஃபீஸ்லயோ அல்லது வந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ முன்கோபம் சற்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய முன்கோபத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் பிரதோஷம் அனைத்துமே நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. மேலும் குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் உங்களுக்கு எதிரிகள் அதிகரிப்பாங்க அப்படின்ட்டு. மறுபுறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல காரணத்தினால உங்களுக்கு இருக்கின்ற எதிரிகளோட பிரச்சனைகள் வந்து டோட்டலாக நீங்கள் விடுதலை பெற்றுருவீங்க. ஸோ அது மட்டும் அல்லாது இப்போ இன்கேஸ் உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு எதனா கெடு பலன்கள் செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னாலும் அதுல இருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வரக்கூடிய தன்மை உங்களுக்கு இந்த நாள்ல இருந்து கண்டிப்பாக ஏற்படும். அதனால தான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் அந்த பதிவிலேயே, நீங்கள் சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை வந்து இந்த பிரதோஷம் அன்னைக்கு வழிபட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எதிரிகளோட பிரச்சனை மட்டுமல்லாது உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் மற்றும் ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் எல்லாத்துலேருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் நிச்சயமாக திகழும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல முடியுங்க. மேலும் இது நாள் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் மன சங்கடங்கள் ஏற்பட்டிருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ அந்த மன சங்கடங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையிலும் நடைபெறுவதற்கு இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னையிலேருந்து உங்களுக்கு வந்து காலம் வந்து ரொம்பவே நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். விருச்சிகம் ராசி அனுஷ.